வணக்கம். நான் தமிழக நீதி கட்சியினுடைய நிறுவனர் வாழவந்தி நாடு சரவணன். இவர் தமிழக நீதி கட்சியினுடைய மாநில தலைவர் ஜெகன். இவர் கொங்கர் கலை பண்பாட்டு குழுவினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் வேங்கலன் கி ரவிக்குமார் மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகளுடன் இன்று அரைய நாட்டை ஆட்சி செய்து காவிரியில் தடுப்பணை கட்டி இந்த ஒட்டுமொத்த இந்த நாமக்கல் மாவட்டத்தையே செழிக்க வைப்பதற்கான விவசாயத்தை செழிக்க வைப்பதற்காக ராஜ வாய்க்கால் வெட்டிய அல்லாள இளைய நாயக்கரினுடைய 2ஆம் ஆண்டு விழாவில் நாங்கள் அரசு விழாவில் வந்து கலந்து கொண்டு இன்று மன்னருக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிட்டியிருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் இதன் மூலியமாக தெரிவித்துக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். இங்கே ஜாதி மத இன பேதம் பார்க்காமல் இந்த நிகழ்வை நிச்சயமாக ஜாதி மத இன பேதமின்றி அனைத்து மக்களும் அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து அனைவரும் வந்து வழிபாடு செய்வதற்கு மாவட்ட நிர்வாகம் ஏதுவாக 2 நாள் விழாக்களாக இது மாற்றி அமைத்தால் எங்களுக்கு நிச்சயமாக சரியாக இருக்கும் என்று நம்புகிறோம். ஏனென்றால் இன்றே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 150க்கும் மேற்பட்ட அமைப்புகள் மனு கொடுத்திருந்த போதும் கிட்டத்தட்ட 40-50 அமைப்புகளுக்கு மேல நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் கடைசி நேரத்துல வந்துட்டு இந்த பாஸ் கொடுக்கறதன் மூலியமா எங்களால எந்த விதமான ஏற்பாடுகளையும் செய்ய முடியல. அதனால வரும் காலங்கள்ல கொஞ்சம் தளர்வுகளை ஏற்படுத்தி அனைத்து மக்களும் வந்து சிறப்பாக வழிபடுவதற்கு ஏதுவாக ஒரு வழிவகை செய்தால் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசுக்கும் எங்களுடைய தமிழக நீதி கட்சியின் சார்பாக இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். நிச்சயமாக வருங்காலங்களில் அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து இந்த விழாவை முன்னெடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அது மட்டுமல்லாமல் தலைமைச் செயலகத்திலே இன்று தை திருநாளான முதல் நாள் அல்லாள இளைய நாயக்கரனுடைய புகைப்படத்தை வைத்து முதலமைச்சர் அடுத்து வரக்கூடிய முதலமைச்சராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தற்போது இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்தாலும் யார் முதலமைச்சராக இருந்தாலும் அவர்கள் மரியாதை செலுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இந்த இடத்தில் நாங்கள் தமிழக நீதி கட்சியின் சார்பாக வைக்க விரும்புகிறோம். ஏனென்றால் மன்னரின் புகழ் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியில கல்லணைக்கு அடுத்தபடியாக வந்துட்டு கட்டிய ஒரு தடுப்பணை என்று சொன்னால் அது வந்துட்டு காவிரியில் கரை புரண்டு ஓடக்கூடிய நிலையிலே கூட இந்த ஆற்றை தடுப்பணை கட்டி ராஜவாய்க்கால் வெட்டியது என்பது ஒரு வரலாற்று நிகழ்வாகும். இந்த வரலாற்று நிகழ்வை ஏற்படுத்திய இந்த மாமன்னனுடைய புகழை வெளிக்கொண்டு வருவது ஒவ்வொரு தமிழ் குடியினுடைய கடமையாக இருக்கிறது. தமிழக அரசு எனவே இதை கருத்தில் கொண்டு வரும் காலங்களில் நிச்சயமாக இந்த விழாவை ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு நீர் மேலாண்மைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு மன்னனாக, நீர் மேலாண்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு மன்னனாக அல்லாள இளைய நாயக்கரை அறிவிக்க வேண்டும் என்பதையும் அவரது வாரிசுகளுக்கு உரிய அங்கீகாரத்தையும் உரிய மரியாதையும் உரிய கௌரவத்தையும் தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்கள் கையால் இதை செய்து வைக்க வேண்டும் என்பதையும் தமிழக நீதி கட்சி சார்பாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் அல்லாள இளைய நாயக்கரினுடைய தபால் தலையை மத்திய அரசு வெளியிட வேண்டும் என்பதையும் தமிழக நீதி கட்சியின் சார்பாக ஒரு கோரிக்கையாக வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம்னா இப்போ இவருடைய பிறந்தநாள் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் கொண்டாட சொல்றீங்க. அது இதுக்கு முன்னாடி ஏதாவது கோரிக்கை மனு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்குறோங்க, எல்லா பக்கமே கொடுத்துருக்குறோம், எல்லா அரசுக்கும் கொடுத்துருக்குறோம். நாங்கள் வருஷந்தோறும் இதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு பகுதியில வந்து நடக்கிற விழா அப்படிங்கிறத விட இவர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜாதி மத இன பேதம் பார்க்காம அனைவருக்கும் தான் ராஜவாய்க்கால் வெட்டி இருக்கிறார். அப்ப அனைத்து தரப்பு மக்களும் இதை கொண்டாட வேண்டும். கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட ஏக்கர் இதனால் பயன்பெறுகிறது. நீர் மேலாண்மைக்கு ஒரு ஆகச்சிறந்த எடுத்துக்காட்டாக அல்லாள இளைய நாயக்கர் இங்கே இருக்கிறார். தனக்காகவோ தன் மக்களுக்காகவோ தன் சார்ந்தவர்களுக்காகவோ இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அனைத்து மக்களுக்குமான ராஜவாய்க்காலை வெட்டியது என்பது கிட்டத்தட்ட 14ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திலே கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நிகழ்வை எடுத்திருக்கிறார் என்றால் இன்னைக்கு இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்லாம் அன்னைக்கு கிடையாது. இருந்த போதும் மேன் பவரை வச்சு இத்தனையும் வந்துட்டு மக்களுக்காக தங்களுடைய பொருளாதாரத்தை செலவுபடுத்தி அதை பண்ணியிருக்கிறாங்க. எனவே அவருக்கு உரிய அங்கீகாரத்தை, அதாவது இன்னும் சொல்ல வேண்டுமானால் அல்லாள இளைய நாயக்கரை கொங்கு நாட்டு கரிகாலன் என்று அழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
சார், இப்போ பார்த்தோம்னா இது வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த இது திறக்கிறாங்க.
ஆமாங்க,
இப்போ பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து டெய்லி வந்து பொதுமக்கள் பயன்பாட்டு கொண்டு வரணும், பொதுமக்கள் வந்து டெய்லி வந்து தரிசனம் பண்ணிட்டு போட்டு பொதுமக்கள் ஏற்கனவே கோரிக்கை வைக்கிறாங்க. அது அரசு வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் நடைமுறைப்படுத்தாம இருக்கு. அதுக்கு நீங்க
கண்டிப்பாக நாங்கள் அடுத்த முறை முதலமைச்சரை சந்திக்கும் போகும்போதோ அமைச்சர்களை சந்திக்கும் போகும்போதோ இது சம்பந்தமான கோரிக்கையை வைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நிச்சயமாக இது பற்றி நாங்கள் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்வோம். ஏனென்றால் மன்னருடைய சிலை உள்ளே இருக்கிறது, வந்து போவதற்கு ஏதுவாக பாதுகாப்பு காரணங்களை எல்லாம் காட்ட மாட்டான். நிறைய சிசிடிவி கேமரா, நிறைய பாதுகாவலர்கள்லாம் வச்சு இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் வழிபடக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. மன்னருடைய புகழ் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் வெளித்தெரிகிறத ஒரு மற்ற நாட்களில் வெளித்தெரிவதற்கான வாய்ப்பு இல்லை.
எனவே இனி வரும் காலங்களில் அனைத்து மக்களும் வந்து இந்த பூங்காவை சுற்றி பார்க்கவும் பூங்காவையும் படகு இல்லத்தையும் திறக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வருகின்ற அனைத்து மக்களும் தினந்தோறும் வந்து மன்னருக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருந்தால் நிச்சயமாக இன்னும் மன்னருடைய புகழ் வெளிக்கொண்டு வருவதற்கு வாய்ப்பா இருக்கும். அது மட்டுமில்லாம மன்னருடைய இந்த வரலாறை அந்த இடத்தில் முகப்பு வாயில்ல வந்து பாத்தீங்கன்னா மன்னருடைய ஒரு வரலாற்றை வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பதாகையாக நிரந்தர இரும்பில் செய்த ஒரு பதாகையாக வைத்தால் அனைத்து மக்களும் அறிந்து கொள்ள ஏதுவாக இருக்கும் என்பதையும் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம்.
உங்க பேருங்க சார்?
என்னுடைய பெயர் வாழவந்தி நாடு சரவணன், தமிழக.